வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கிம்ஷா அவர்கள் எழுதிய அரக்கனின் அன்னப்பறவை இவள் அத்தியாயம்-7. வைதேகியை வலுக்கட்டாயமாக காரில் தூக்கிச் சென்ற அக்னி காரில் வைத்து அவளிடம் அவன் அவளை எந்த அளவுக்கு விரும்புகிறான் என்பதை ஆணித்தனமாக கூறிவிட மங்கை அதிர்ந்தே போனாள். அவ்வாறே அவளும் தூங்கிவிட இதற்கிடையில் குருவிடம் வைதேகியின் தாத்தாவிற்கு இறுதிச் சடங்கு செய்யுமாறு சொல்லியிருப்பான் அக்னி. இங்கே கெஞ்சியும் பேசியும் நம்பிக்கை இழந்து போன அம்புஜம் குருவிடம் வந்து வைதேகியை நன்றாக பார்த்து கொள்ளவாவது செய்யுங்கள் என்று ஒரு பொலிவற்ற முகத்தோடு கூற இனம் புரியா வலியோடு ஊர் திரும்பிக் கொண்டிருந்தான் குரு. அவள் நினைவுகள் அவனை முழுவதுமாய் ஆட்கொண்டிருந்ததை உணர்ந்தவாறு அவள் மீது தனக்கு காதல் வந்துவிட்டதை உணரத் தொடங்கினான் குரு. இங்கே வைதேகியை தன் அறையில் அவள் தூக்கம் கலையாது படுக்க வைத்த அக்னி குளிக்கச் செல்லவும் சிறிது நேரத்தில் விழித்தவள் தான் இருக்கும் இடமறியாது சிறு நொடிகள் அரண்டு விழிக்க பின்னர் நடந்தவற்றை நினைவு தட்டி அங்கும் இங்கும் கூட்டத்தில் இருந்து தொலைந்த சிறிய செம்மறியாடு போல் சுற்றி வந்தாள் அந்த அறையை. மீண்டும் ஒரு முறை அந்த அறையை நோட்டமிட்டாள் வைதேகி. அங்கு இருக்கும் அலமாரி, மேஜை, பாத்ரூம் கதவு, கட்டில் என அனைத்தும் அடர் மற்றும் மிதமான கருப்பு நிறங்களில் வண்ணம் பூசப்பட்டு அந்த அறையே ஏதோ ஒரு அரக்கனின் குகை போல் காட்சியளித்தது அவளுக்கு. அங்கே ஒவ்வொரு மூலையாக பார்த்து கொண்டு நகர்ந்து கொண்டிருந்தவள் தப்பிக்க ஏதேனும் வழி இருக்கிறதா என்று ஒரு முட்டாள்தனமான ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது அவள் தோள்பட்டையில் சட்டென ஏதோ ஒன்று விழவும் என்னவென்று திரும்பி பார்த்தவள் கண்கள் அகல விரியவும் ஐயோ பெருமாளே என்று அலறியவாறே அங்கும் இங்கும் ஓடினாள். வேறொன்றுமில்லை மக்களே, ஒரு சிறு பல்லி ஒன்று அவள் தோள்பட்டையில் விழுந்திருக்கும். அதை கண்டுதான் இவ்வாறு அலறி ஓடிக்கொண்டிருக்கிறாள். ஓடியவள் விருட்டென்று கதவை திறந்து கொண்டு சற்றென்று அங்கிருந்த திட்டு போன்று ஏதோ ஒன்றில் ஏறி அங்கே தனது கைகளை இறுக பற்றி கொண்டு அமர்ந்தவாறு இருக்க கண்களை இறுக மூடியிருந்தவள் லேசாக ஒரே ஒரு கண்ணை மட்டும் திறந்து வெளியே பார்த்தாள். அங்கே பல்லி இல்லை. இப்பொழுதுதான் உயிர் வந்தவளாக பெருமூச்சு விட்டு நன்றி பெருமாளே, என்னை காப்பாத்திட்டேன் என்று கூறி முடிக்க, அது எப்படி டி உன் மாமா பண்ணத்துக்கு பெருமாளுக்கு நீ சர்டிபிகேட் கொடுக்கிற என்று இடி போன்ற குரல் கேட்க அப்பொழுதே குறைக்கண்ணை திறந்தவள் தான் இருக்கும் நிலையை பார்த்து ஒரு நொடி அவள் உயிர் பரலோகம் சென்று திரும்பியது எனலாம். ஆம், இவள் பயத்தில் கத்திக்கொண்டு ஓடி சென்று திறந்தது அரை கதவை அல்ல, குளியல் அறை கதவை. கண்கள் மூடிக்கொண்டுதான் ஓடியிருப்பாள். அப்பொழுது குளித்து முடித்து கண்ணாடி முன்பு நின்று கொண்டிருந்த அக்னி தனது அழகு மங்கை ஓடி வருவதை ரசிக்கத் தொடங்கும் முன் பயத்தின் உச்சத்தில் என்னவென்று தெரியாமல் கைக்கு ஏதோ அகப்பட அதை பிடித்து அதில் கப்பென்று ஏறியிருப்பாள். ஒண்ணுமில்லை மக்களே, போன எபிசோட்ல நம்ம கடவுள்கிட்ட போட்ட பெட்டிஷன் அவருக்கு கேட்டுருச்சு போல, அதான் ரூட்டு போட்டார். அட, ஒரு நிமிஷம், நம்ம இந்த குருவுக்கு இல்லையா போட்டோம், ஆனா என்னைய ஆண்டவன் இந்த பக்கம் கோல் அடிக்கிறாரு. சரி, முதல்ல அண்ணாக்கு முடிச்சுட்டு அப்புறம் தம்பி பக்கம் வரலான்னு பிளான் போட்டிருக்கலாம் போல. சரிங்க மக்களே, அங்க ஒரு சூப்பர் சீனை பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டோம். வாங்க அதை போய் பார்க்கலாம். இவ்வாறு அக்னியின் மீது சிறு பிள்ளை போல் அமர்ந்து கொண்டிருந்த வைதேகி அவனையே பேயறைந்தாற் போல் பார்த்து கொண்டிருக்க, அவனோ அவளை நக்கல் கலந்த தொனியில் என்ன என்பது போல் புருவம் உயர்த்தி கேட்டான். அப்பொழுது சுயநினைவு திரும்பியவளாக, அட அபிஷ்டு, கொஞ்சமாவது கூச்சம் இருக்கிறதா நோக்கு, இப்படி என்ன அபச்சாரமா தூக்கி வச்சுட்டு இருக்கேலே என்று அழுதவளை தீயன முறைத்தவன் யாருன்னா என்று கேட்க, அப்பொழுதே இது தான் செய்த முட்டாள்தனம் என்பதை உணர்ந்த வைதேகி குரலை சற்று செருமியவாறு, அதான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இப்போ கீழே இறக்கி விட்டுருங்கோ, நேக்கு பயமா இருக்கிறது என்று கூற, நான் உன்கிட்ட வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா நீயா வந்தா விடுற அளவுக்கு நான் ஒன்றும் சாமியார் கிடையாது என்று கூறிய அக்னியிடம், சார் நீங்க பேசுறதே சரியில்லை, தயவு செஞ்சு இறக்கி விடுங்கோ, நேக்கு காலெல்லாம் வலிக்கிறது என்று அவள் கூறி முடிக்கவில்லை. அங்கே இருக்கும் வாஷ் பேஷன் ஸ்டாப்பில் அவளை அமர வைத்து அவள் இடையோடு அவளை நெருங்கி பிடித்து அவள் இதழ்களை வன்மையாக சிறைப்பிடித்தான் அக்னி. அப்பொழுது குளித்து முடித்த அவனது உடல் அந்த இதழ் முத்தத்தில் மிகவும் தாபம் கொண்டது. அவளோ அவன் தோள்களை போட்டு அடித்து கொண்டே இருக்க, அந்த அடியெல்லாம் ஏதோ தன் மீது தூசி விழுவது போல் கண்டுகொள்ளாது தனது வேட்டையில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தான் அக்னி. அவளது இடை அவனது ஒரு கைக்குள் கிடந்து படாத பாடுபட்டது. அதில் என்ன போதையை கண்டானோ அரக்கன், அதனை போட்டு வதைத்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்திற்கு மேல் போராட்டம் ஓய்ந்து கைகளை கீழே போட்டவள் உதவியற்ற நிலையில் கண்ணீரை மட்டும் சிந்திக்கொண்டே இருக்க, 5 நிமிடம் அவள் இதழ்களை முற்றிலுமாக சுவைத்து மீண்டும் மீண்டும் அவள் உணர மறுக்கும் தனது காதலை சற்றும் நியாயமற்ற வழியில் பரிமாற்றம் செய்து கொண்டிருந்தான் அக்னி. ஒரு வழியாக அவளிடமிருந்து தன் இதழை பிரித்தவன் அவனது இந்த தாக்குதலால் சிவந்து போன அவளது இதழை தன் கட்டை விரல் கொண்டு வருட அதை சட்டென்று தள்ளிவிட்டவள் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, தனது அந்த சிறிய கைகளால் அவனது கன்னத்தில் பலார் என்று அறைந்தவள், பாவி, எத்தனை முறை கெஞ்சுறேன், நீ இப்படி மிருக மாதிரி நடந்துக்க நான் ஒன்றும் தப்பான பொண்ணு இல்லை, நீ நினைக்கிற மாதிரி உன் கூட இருக்கிறதுக்கு நேக்கு என்னோட மானம்தான் பெருசு, என்னோட உயிருக்கு பயந்து அதை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று என்ன பேசுகிறோம் என்றே அறியாது கூறி முடித்தாள். இவ்வாறு கூறியவள் அப்போதே அவனது கண்களை தனது கண்ணீர் தேம்பிய விழிகளால் பார்க்க அவைகளோ ரத்தமென சிவந்திருந்தது. அவள் அடுத்த வரி பேச வரும் முன் கைகளை வேகமாக ஓங்கி அவள் கன்னத்தை பதம் பார்க்க அவன் கைகள் அதனை நெருங்க கண்களை இறுக மூடி இதுதான் தன் வாழ்வின் இறுதி நொடி போல என்று நினைத்தவள் சில வினாடிகள் இன்னும் எந்த தாக்குதலும் நடக்காததால் கண்களை மெல்ல திறந்து பார்க்க அவன் கைகள் காற்றிலேயே நின்றிருந்தன. அவனை புரியாது பார்த்தவள் பட்டென்று கீழே குனிந்து அவன் கால்களிலே விழுந்து விட்டாள். சார், நீங்க என்ன கட்டாயப்படுத்தினேல், அதனாலதான் நான் அடிச்சிட்டேன். தயவு செஞ்சு என்னை ஒன்றும் பண்ணிடாதேல். ஆனா இதை திரும்பவும் சொல்றேன், உங்க எண்ணம் தப்பா இருக்கிறது. என்னை கொன்னுடுங்கோ, ஆனா என்னோட கற்ப என்று அவள் கூறி முடிக்கும் முன் அவளது முடியை அந்த அளவு கடினமாக இல்லாவிட்டாலும் சற்று இறுகவே பற்றி மேலே தூக்கியவன் அவளை தன் முகம் பார்க்க வைத்தான். இப்போது கோபம் மற்றும் ஏதோ ஒரு இனம் புரியாத வலியை அதில் கண்டாள் பெண்ணவள். என்னது தப்பான பொண்ணா? இப்ப கூட இந்த இடத்துல வேற எவனாவது இருந்திருந்தான்னு வை, அவன் தடம் தெரியாம அழிஞ்சிருப்பான். ஆனா கட்டிக்க போற பொண்ண அம்மா மாதிரி பாத்துக்கணும், மகாராணி மாதிரி நடத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனாலதான் இந்த அமைதி. இது நாள் வரைக்கும் ஒரு பொண்ணை கூட தொட்டது கிடையாது. அதனால நீ சும்மா சும்மா தப்பான பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டே இருக்க. ஏதோ நான் இது வரைக்கும் பல பொம்பளைங்க கூட போய் படுத்த மாதிரி பேசாத. என்னதான் இப்போ பொறுமையா இருந்தாலும் எல்லா நேரமும் இப்படி இருக்காது. இனிமே இந்த மாதிரியெல்லாம் பண்ற வேலை வச்சுக்கிட்ட நான் மனுஷனா இருக்க மாட்டேன். என்னை மனுஷனா மாத்த வேண்டியது நீதான். திரும்பவும் இன்னும் கொடூரமா மாத்திராத. சீக்கிரமா என்னோட காதலை புரிஞ்சுக்கோ. அப்படி இல்லை உன்னோட மூளைக்குள்ள அதை எப்படி செலுத்தி ஆளை பதிய வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அப்படி பண்ண ஆரம்பிச்சேன் நீ தாங்க மாட்ட. அதனால அதுக்கு முன்னாடி நீயே மாறுற வழியை பாரு. ஆனா இப்ப நீ என்னை அடிச்சது ஒரு கொசு கடிக்கிற மாதிரி கூட இல்லை. நீ மற்ற நேரம் என்னை அடிக்கிறது திட்டுறதெல்லாம் ஒரு புருஷனா நான் அக்செப்ட் பண்ணுவேன். ஆனா இப்ப நீ பண்ணது அவமரியாதை. நான் எந்த சூழ்நிலையிலையும் அவமரியாதையை ஏத்துக்கவே மாட்டேன். அது என் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி. என்ன புரியுதா? எப்ப பார்த்தாலும் உனக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது என்னால. புரிஞ்சு நடந்துக்கோ. இங்க இருக்கிற வரைக்கும் நீ ரொம்ப நல்லா இருப்ப. நான் தான் உன் புருஷன். இதை உன் மனசுல பதிய வச்சுக்கோ. அதை விட்டுட்டு ஏதாவது வம்பு பண்ணிட்டு இல்லை அழுதுட்டு தப்பிக்க ஏதாச்சும் பிளான் பண்ண, இந்த அப்பாவி முயல் குட்டி அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். மாமா மேல கொஞ்சம் பயம் இருக்கும், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு. அதை விட்டுட்டு ஏதாச்சும் ட்ரை பண்ண, திரும்ப சொல்றேன், மனசுக்கு பிடிச்சவன் கூட பார்க்க மாட்டேன் என்று கனத்த கணீர் குரலில் அவள் காதுகளை அவன் உதடுகள் தொட்டும் தொடாமல் உரசியவாறு கூறினான் அக்னி. எத்தனை விஷயங்களையும் கண்களை சிமிட்டாது இரண்டு விழிகளை உருட்டியவாறு மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க பயம் பொங்க கேட்டுக்கொண்டிருந்தாள் வைதேகி. அவள் மன ஓட்டமோ உண்மையில் இவன் மனிதன்தானா, இல்லை அரக்கர்கள் இந்த பூமியில் வாழ வழியில்லாது அவர்களின் மொத்த வம்சமும் சேர்ந்து இவன் உருவத்தில் இவ்வையகத்தில் வாழ்கிறார்களா என்ற கேள்விதான் கேட்டுக்கொண்டே இருந்தது. எப்படி ஒரு பெண்ணிடம் இவ்வளவு கடினமாக ஒருவனால் நடந்து கொள்ள முடியும்? காதல் என்ன கொடு என்று கேட்டால் கொடுப்பதற்கு புல்லுக்கட்டா? மெல்ல மெல்ல அன்பினால் நடப்பட்டு, அக்கறையினால் நீர் ஊற்றப்பட்டு, பாதுகாவல் என்னும் கவசத்தினால் காக்கப்பட்டு, பொறுப்பு மற்றும் மென்மையினால் பராமரிக்கப்பட்டு, பின் இவ்வளவும் செய்த அந்த கண்ணாளனுக்காக தன்னையே பரிசாக வழங்கும் ரோஜா மலரல்லவா காதல், அதை இப்படி வலுக்கட்டாயமாக ஒன்றும் செய்யாமல் பிடுங்கி எடுக்க பார்க்கிறானே என்றுதான் வைதேகி மனம் கிடந்து கதறியது. அந்த அப்பாவி பெண்ணிற்கு காதலின் விளக்கம் கூட தெரியாது. மேலே கூறியது கூட ஏதோ அவளது புலம்பலையும் வருத்தத்தையும் சற்று மெருகேற்ற நாமாக உருவாக்கிய ஒரு கற்பனை காவியமே. என்ன இப்படி பேந்த பேந்த முழிக்கிற? இதை தவிர உனக்கு வேற எதுவும் தெரியாதா? இவ்வளவு நேரம் சொன்னது புரிஞ்சுதா இல்லையா என்று கர்ஜித்தான் அக்னி. அதற்கு இன்னும் கண்களில் ஓடும் அருவி நிற்காது. புரிஞ்சுது, இனி இப்படியெல்லாம் கை ஓங்க மாட்டேன். ஆனா எனக்கு பயமா தான் இருக்கிறது. அது எப்படி நான் என்று அதற்கு மேல் பேச முடியாமல் வாயை பொத்திக்கொண்டு அழ ஆரம்பித்தவளின் கன்னங்களை லேசாக பற்றி மறுபடியும் தன்னை நோக்கி இப்பொழுது மெலிதாக திருப்பியவன் இரு கைகளிலும் அவள் முகத்தை சிறை வைத்தவன், நீ என் மேல என்ன உரிமை வேணாலும் எடுத்துக்கலாம் வைதேகி, என்னை விட்டு ஒதுங்கவோ ஓடவோ மட்டும் முயற்சி பண்ணாத. அது என்னை இன்னும் கொடூரமா மாத்திரும். அதை உன்கிட்ட காட்டுறதுக்கு எனக்கு தெம்பும் இல்லை, இதுக்கு மேல பேசவும் எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோ, சீக்கிரம் உனக்கு புரியும் என்றவனை, எனக்கு பயமா இருக்கிறதுன்னு சொல்றேன், அதுக்கு ஏதாவது சொல்றான்னா பாரு என்பது போல் அழுத விழிகளோடு பார்த்தாள் வைதேகி. நம்ம மைண்ட் வாய்ஸ், இவன் இன்னும் திருந்தல மாமா என்றுதான் சொல்கிறது இல்லையா மக்களே? சரிங்க சார் என்றவளை புருவம் உயர்த்தி, என்ன சாரா என்று கேட்க அவளோ, இல்லை இல்லை மாமா, இனி அப்படி உங்களை கை வைக்க மாட்டேன் மாமா என்றவள் கூறிய நொடியே உலகமே இடிந்துவிடும் அளவிற்கு ஓர் அதிசய காரியம் செய்தான் அக்னி. ஆம், அவன் இதழ்களில் அழகிய புன்னகை. அதை பார்த்த வைதேகிக்கோ ஓர் நொடி அதிர்ச்சி. இந்த அரக்கனுக்கு சிரிக்கவெல்லாம் வருமா என்று வியந்தாள். ஏனென்றால் இவன் முகத்தை பார்த்த மறுநொடியே கோபம் மற்றும் இறுக்கம் என்று இரண்டு உணர்ச்சிகளையே பார்த்தவளுக்கு தற்போது அவனது புன்னகையைக் கண்டு மலைத்தே போனாள். ஆனால் சும்மா சொல்ல முடியாது, அவனது அந்த புன்னகை ஆண்மகனை இன்னும் மெருகேற்றி காட்டியது. ஏற்கனவே இந்திரனைப் போல் இருக்கும் அந்த அழகனுக்கு கோபம் மற்றும் ஆத்திரமே இணையில்லா அழகினை வழங்க இத்தனை நாள் பார்ப்போரை பயம் கலந்த பிரமிப்பில் ஆழ்த்தியிருக்க, இப்பொழுது இந்த சிரிப்பு அவன் முன் எந்த பெண்ணாவது இருந்தால் அப்பொழுதே மயங்கி அவன் கைகளில் விழுந்து விடுவாள் போல இருந்தது. மக்களே, அவள் மாமா என்று கூறிய மறுநொடி அவன் இதழ்களில் அவனை அறிந்தோ அறியாமலோ ஒரு புன்னகை பூத்து விட்டது. சிரித்தவன் மீண்டும் கைகளை அவளின் இருபுறமும் அந்த திட்டில் ஊன்றி அவன் காதுகளின் அருகே நெருங்கியவன், இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருடி, நீ என்ன கொன்னு போட்டா கூட நான் ஒத்துப்பேன், ஆனா என்னை விட்டு போக மட்டும் நினைக்காத, புரியுதா? இதுக்கு மேல இந்த வார்த்தையை கேட்டுட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுடி மாமி என்று அவன் கிசுகிசுப்பான குரலில் இழுக்க, அச்சோ சார் அதெல்லாம் என்று அவள் கூறி முடிக்கும் முன், சரிடி, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் உங்க வழக்கப்படி அபச்சாரம்தான், அதனால எதுவும் பண்ணல, ஆனா அதுக்கப்புறம் என்று ஒரு மாதிரி கிறங்கி காதலில் ஊறிய காமம் கலந்த குரலில் அவளுக்கு புரியவே புரியாத தொனியில் மிகவும் அழகாக கூறிவிட்டு அவள் கன்னத்தில் மட்டும் லேசாக முத்தமிட்டுவிட்டு அவளை பார்த்து கண்ணடித்தவாறு இடுப்பில் துண்டை மட்டும் சுற்றி கொண்டு வெளியே சென்றான் அக்னி. அங்கே ஏதோ பேய் பிடித்தவள் போல் நின்ற வைதேகிக்கோ பைத்தியமாய்வன் என்பது போல்தான் இருந்தது. ஏனென்றால் அவன் பேசிய எந்த காதல் வசனத்தின் அர்த்தமும் அவளுக்கு விளங்கவில்லை. அவள் கண் பார்வையில் அவன் ஒரு அரக்கன், தன்னை கடத்தி வந்தவன். ஆனால் அவன் கூறும் திருமணம் என்னும் வார்த்தை அதை அவள் நன்கு அறிந்தவளே. மிகவும் கலாச்சாரமான குடும்பத்திலும் ஒரு பெண் இன்னொரு ஆணை ஏறெடுத்து பார்த்தாலே 10 விதமாக பேசும் சமூகத்தில் வாழ்ந்த பெண்ணவளுக்கு காதலின் அர்த்தம் என்றும் புரிய போவதில்லை. அதை இந்த அரக்கனே புரிய வைத்தாக வேண்டுமென தவியாய் தவிக்க, ஆனால் அவன் புரிய வைக்கும் விதமோ 10வது கூட பாஸ் பண்ணாதவனுக்கு PhD பட்டம் வாங்க பாடம் எடுப்பது என்பது போல் இருந்தது. இவளோ அவன் கூறிய திருமணம் என்னும் வார்த்தையை தவிர எதுவும் புரியாதவளாக, பெருமாளே இவனோட பேச்சே சரியில்லை, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி கிட்ட வந்து தப்பு தப்பா பேசுறா, இவர்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கோ, ஆனா அது சாத்தியமான காரியமானு எனக்கு தெரியல, இருந்தாலும் உங்க மேலதான் அபார நம்பிக்கை வச்சிருக்கேன், கண்டிப்பா அங்க அம்புஜா அக்கா எனக்காக காத்துட்டு இருப்பா, அவளால எதுவும் பண்ண முடியாது, நான் தான் தப்பிச்சு போகணும், அதுக்கு மட்டும் வழிகாட்டுங்கோ என்றவள் முகத்தை மட்டும் கழுவிக்கொண்டு வெளியே வர அங்கே மேஜையின் மீது ஒரு சிறு சீட்டு எழுதியிருந்தது. அதில், நான் வெளியே செல்கிறேன், இப்பொழுது சாப்பாடு வரும், ஒழுங்காக அடம்பிடிக்காமல் சாப்பிட்டு தட்டை முழுதாக காலி பண்ணிட்டு தூங்கணும், இல்ல நான் வந்து என் வாயை வைத்துதான் ஊட்டி விடுவேன் என்று எழுதியிருக்கவும், இதுக்கு ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடுத்தா நிம்மதியா குடிச்சிட்டு செத்துடுவேன் என்பது போல் நொந்து கொண்டவள் தலையில் அடித்தவாறே மெத்தையில் சென்று உட்கார கதவை மெல்லமாக தட்டி கொண்டு உள்ளே வந்தார் அந்த வீட்டின் தலைமை சமையல்கார பெண் ரேவதி. அவருக்கு வயது 45க்கு மேல் இருக்கும். நல்ல கலையான முகம், நெற்றி பகுதியில் குங்குமம், கழுத்தில் சிறு தாலி செயின், காட்டன் புடவையை கட்டி பார்ப்பதற்கு ஒரு தாய் போல தெரிந்தாள் அவளுக்கு. உள்ளே வந்த வைதேகி அருகில் அமர்ந்தவர், அம்மா இந்தாங்க உங்க சாப்பாடு, தம்பி கொடுக்க சொல்லிச்சு என்று வைக்க அவரை சற்று உற்று பார்த்த வைதேகி மறுகணம் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, அவரை கட்டி கொண்டு ஓவென்று அழத் தொடங்கிவிட்டாள். அம்மா, உங்களை பார்க்க என்னோட அம்மா மாதிரி இருக்கிறது, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கிறதுமா, இவா எதுக்கு இப்படி பண்றா, விருப்பமில்லாத பொம்மை நாட்டியை இப்படித்தான் தூக்கிட்டு வர்றதா, எனக்கு புரியவே இல்லை, இவர் சொல்ற மாதிரி எனக்கு எந்த எண்ணமும் வரமாட்டேங்கிறது ஆனா இவளை பார்த்தா நேக்கு பயம் மட்டும்தான் இருக்கிறது. நேக்கு தெரியும் உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு. நான் என்னதான் செய்யட்டும்? நீங்களும் ஒரு பொம்மநாட்டி தானே. நோக்கி என்னோட கவலை என்னன்னு புரியுறதா? நான் யாருக்கும் எந்த பாவமும் பண்ணதில்லம்மா. இப்படி படுத்துண்டு அழறதுக்கு அம்மாவோட மடி இல்லை. என் அக்கா அப்ப ரொம்ப சின்ன பொண்ணு, ஆனா நல்லா பாத்துக்கிட்டா. அவளையெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு பழிய சுமந்துண்டு இவா கூட வந்திருக்கேன். பேசாம இந்த சாப்பாட்டுல கொஞ்சம் விஷத்தை வச்சு கொடுத்துருங்கோ, குடிச்சிட்டு செத்துடுறேன் என்ற அவளின் வாயை பொத்தியவர், அம்மா அப்படிலாம் பேசாதீங்க என்று தயங்கியவாறே கூற, உங்களை அம்மா மாதிரின்னு சொல்றேல்லம்மா, என்னோட பேர் சொல்லி கூப்பிடுங்கோ, வாங்கோ போங்கோல்லாம் வேண்டாம். ஏற்கனவே இவரோட இந்த தோரணையிலேயே நேக்கு ரொம்ப அசௌகரியமா இருக்கிறது. இதுல நீங்க வேற இப்படியெல்லாம் சொல்லி என்னை இன்னும் அந்நியமாக்காதேல். உங்களை பார்த்தா எனக்கு என் அம்மா பார்த்த மாதிரி தான் இருக்கிறது. அப்படி கூப்பிடலாமோ என்று கேட்டவளை மீண்டும் அணைத்தவர், தாராளமா கூப்பிடு தாயி. எனக்கு இருந்த குடும்பம் இப்போ இல்லை. அதை உனக்கு நான் இப்போ சொல்ல முடியாது. ஆனா கூடிய சீக்கிரம் உன்கிட்ட சொல்றேன். உன்னைய பார்த்ததும் என் பொண்ணை பார்த்த மாதிரியே இருக்குது. உன்னோட பயத்தை போக்குறதுக்கு ஒன்று சொல்றேன். என்னதான் தம்பி முரட்டுத்தனமா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு குறையும் வச்சதில்லை. ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருக்காரு. எங்க பசங்களோட படிப்பு செலவை எல்லாம் ஏத்திட்டு இருக்காரு. மருத்துவ செலவு எல்லாத்தையும் அவர் தான் பாக்குறாரு. அவர் உன்னை இந்த மாதிரி தூக்கிட்டு வந்தது தப்பு தான். ஆனா அவருக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க ஆள் கிடையாது. இது நீ சீக்கிரமா புரிஞ்சுப்ப. இதை உனக்கு எப்படி விளக்குறதுன்னு எனக்கும் தெரியல. ஆனா கூடிய சீக்கிரம் அந்த ஆண்டவன் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைப்பான். நீ நினைக்கிற அளவுக்கு அவரு மோசமான ஆள் கிடையாது தாயி. உன் விஷயத்துல அவரு ரொம்ப இறங்கி போற மனுஷன். அதுவும் இதுவரை ஒரு பொண்ணை கூட அவர் தொட்டது என்ன, பார்த்தது கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வர குரு தம்பியும் அந்த மாதிரி எதுவும் சொன்னதும் இல்லை. அவர் உன்னை உண்மையாதான் விரும்புறாரு. ஆனா காட்டுற விதம் தான் தப்பு. அதனால நீ கொஞ்சம் பத்திரமா இருமா. ஏதாவது பண்றேன்னு சொல்லி தம்பியோட கோபத்தை கிளறி விட்டுறாத. தம்பி உதவி செய்யறத வள்ளலா இருந்தாலும் கோபம்னு வந்துட்டா பரமசிவனாவே மாறி தாண்டவம் ஆடிடுவாரு. இதுக்கு மேல உனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா இப்போ சொல்றேன், உனக்கு ஏதாச்சும் சங்கடம் மனக்கசப்பு இருந்தா உன் அம்மா நான் இருக்கேன், என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கோ, சரியா தாயி என்று அவளது தலையை வருடியவாறே கேட்க, என்னதான் அப்பாவி பெண்ணாக இருந்தாலும் சற்று உலகம் தெரிந்தவள் தானே. பாவம் அந்த அரக்கங்கிட்ட தானே வேலை செய்யறா, இவாளுக்கு என்ன தெரியும்? நம்மளை காப்பாத்த போய் மாட்டிக்கிட்டா. இவா கிட்ட எல்லாம் உதவி கேட்க வேண்டாம், தப்பிக்கிறதா இருந்தா நம்மளே தப்பிச்சுக்கலாம் என்று சிறு எண்ணம் ஒன்று அவள் மனதில் ஓட அதை கலைத்தவாறு, சரிங்கம்மா நான் அப்போ சாப்பிடுறேன், நீங்க சாப்பிட்டேலா என்று கேட்டாள். இல்ல தாயி, உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் கீழே போய் சாப்பிடணும் என்று கூற நேக்கு ஊட்டி விடுறேலாமா என்று ஏக்கத்தோடு வைதேகி கேட்கவும் அவரது கண்ணில் நீர் முட்டிவிட்டது. இட்லியை கிள்ளி சட்னியில் முக்கி அவளுக்கு ஆ என்று கூறியவாறே ஊட்டிவிட அவளும் வருடங்கள் கடந்த ஓர் தாய்மை உணர்வை தன் கண்முன்னே காணும் பெரும் சந்தோஷத்தில் அதை விழுங்கினாள். இவ்வாறு அவளுக்கு சாப்பாடை ஊட்டி முடித்தவர் அவளை படுக்கச் சொல்லிவிட்டு தலையை கோதிவிட்டவாறு, நல்லா தூங்குமா தம்பி, நடுராத்திரி அந்த மாதிரி தான் வரும், அதுக்குள்ள தூங்கிரு, சொல்றது புரியும்னு நினைக்கிறேன், சரியா? எதுவும் வேணும்னா அந்த டெலிகாம்ல இருந்து ஒரு பட்டனை மட்டும் அமுக்கு, கிச்சன்ல இன்னொரு டெலிகாம் இருக்கு, நான் உடனே வந்து என்னன்னு பாக்குறேன் என்ன என்று அவள் தலையை வருடிவிட்டவாறே கூறிவிட்டு அவர் எழுந்து கொள்ள, சரிங்கம்மா, நீங்க சீக்கிரம் போய் சாப்பிட்டு தூங்குங்கோ, நேக்கு பெருசா தேவையெல்லாம் எதுவும் இருக்காது என்று சிரித்த முகத்தோடு கூறினாள் வைதேகி. கடந்த 3 நாட்களாக அவள் இதழில் இருந்த எட்டி பார்க்காத அந்த அழகிய தெய்வீக புன்னகை தற்பொழுதே தனது தரிசனத்தை கொடுத்தது. அவள் அழகிய சிரிப்பை பார்த்து லேசாக சிரித்தவர் அந்த அறையிலிருந்து வெளியேற அவர் சென்ற மறுநொடியே மறுபடியும் எண்ணங்கள் அலைமோத பெண்ணவள் பயம், குழப்பம் இவைகளில் மூழ்கி மீண்டும் அழத் தொடங்கினாள். வார்த்தைகள் வரவில்லை, எண்ணங்கள் மட்டுமே திசையெட்டிலும் பறந்தன. இவ்வாறு முடிவற்ற எண்ண ஓட்டத்தின் யுத்தம் நடந்து கொண்டிருக்க தன்னையே அறியாமல் கண்கள் மூடி நித்திரையில் ஆழ்ந்தாள் பெண்ணவள். இப்பொழுது நள்ளிரவு 1 மணி இருக்கும். அப்பொழுதுதான் ஏதோ வேலையை முடித்துவிட்டு வந்தான் அக்னி. வந்தவுடன் நேராக அறைக்கு சென்றவன் அங்கே பூப்போல் படுத்திருந்த தன்னவளை பார்த்தபடி, திரும்ப திரும்ப சொன்னாலும் இது தாண்டி நெசம், கண்டிப்பா என் காதலை நீ புரிஞ்சுப்ப. உன்னோட கள்ளங்கபடமில்லாத சிரிப்பு, பாசம், பரிவு எல்லாம் நான் மட்டுமே எடுத்துக்கணும். உன் கூட குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணும். ஏற்கனவே நிறைய இழந்துட்டேன்டி, இனி உன்னையும் எதுக்காகவும் இழக்க மாட்டேன். லவ் you D பொண்டாட்டி என்று கூறி மென்மையாக அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவள் அருகே படுத்து கொண்டான் அக்னி. ஆனால் அவள் மேல் இவன் விரல் கூட படவில்லை. அவன் கண்களோ அவளை ஆர்வத்தோடு தன் இதயத்தில் ஒரு அழகிய சிலையென வடித்து கொண்டிருந்தான். இப்படி ஒரு புனிதமான பணியை ஆற்றிக்கொண்டே ஆடவனும் தன்னை மறந்து கண்ணயர்ந்து போனான். பல நாட்களுக்கு பின் நிம்மதியாக தூங்குவதை உணர்கிறான் அக்னி. ஒரு தாயின் அருகே தூங்கும் சிறு பாலகனைப் போல் எந்த ஒரு துயருமின்றி தூங்கினான். ஆம், தன்னவள் இங்கே இருக்க வேறென்ன வேண்டும்? அவன் நிம்மதி மேலோங்க துயில் கொள்ள அவளின் அந்த மாசற்ற முகமே அவளின் கவலை மற்றும் இறுக்கமான மனநிலையை உடைத்தெறிய போதுமானதாக இருந்தது. அவளிடம் அவன் கொள்ளும் கோபத்திற்கு ஒரே காரணம் அவளது மறுப்புதான். தனது காதலை புரிந்து கொள்ள மறுக்கிறாளே என்பதுதான். ஆனால் அவன் புரிந்து கொள்ள மறுக்கும் ஒன்று, அவள் ஏதும் அறியாத அப்பாவி பெண், ஒரு சிறு குழந்தை போன்றவள். அப்படிப்பட்டவளிடம் இவ்வாறு முரட்டுத்தனமாக நடந்து கொள்வது ஒரு முட்டாள்தனம் என்பதை அறியாதவனாகவே இருக்கிறான் இந்த அக்னிபுத்திரா. அடே அக்னிபுத்ரா, உனக்கு அந்த பிள்ளைகிட்ட முழிச்சிருக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் பேச வராதாடா? முழிச்சிருக்கும் போது நீ பாட்டுக்கு இழுத்து வச்சு முத்தம் கொடுக்கற, கடிச்சு வச்சிடுற, கத்துற, கட்டி பிடிக்கிறதுன்னு ஏதாச்சும் சில்மிஷம் பண்ணி அந்த பிள்ளைய பயப்பட வச்சுட்டு இப்போ தூங்குனதுக்கு அப்புறம் பெரிய இவனாட்டம் பிலாசபி பேசுற. உன்னோட இந்த புத்திய நீ காலில் போட்டிருக்க அந்த செருப்பெடுத்தே அடிச்சுக்கோடா. ஒழுங்கா அந்த பிள்ளைகிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்க பாரு. இல்ல அவ ஆத்துல கொண்டு போயாச்சும் விட்டுடு. அதை விட்டுட்டு அந்த பிள்ளையோட உசுரோட சேர்த்து எங்க உசுரையும் வச்சு வாங்காத. ஆனா நம்ம வைதேகி இவனை விரும்பினா கண்டிப்பா நம்ம ஆள் மாறிடுவான். அதுக்கு நான் கேரண்டி மக்களே. நீங்களும் நம்புறீங்க தானே? நம்புங்க மக்களே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. இந்த நம்பிக்கை பலிக்குதான்னு தெரிஞ்சுக்க கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. அடுத்த வாரம் அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சிரும் என்ன ஆக போகுதுன்னு.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் arakanin annaparavai ival வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.